அம்வாலிஹிம், அவர்களுடைய செல்வங்களிலே இருக்கும் ஹக்கும் மஅலூம், குறிப்பிட்ட ஹக். கடை இருக்குதா, வயல் இருக்குதா, தங்கம் இருக்குதா, நகை இருக்குதா, ஊரை பழக்கணும், ஜக்காத்தை கொண்டு வந்தாங்க. ஆமில்களை உருவாக்கும். ஆமிலனத்துக்கு ஜக்காத்தை வசூலிக்கிறது. வீடு வீடா போய் ஜக்காத்தை வசூலிக்கும். ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத் ஆயிட்டாங்க. மௌத்தானதோடு அவங்க சொல்ல இல்ல தொழமாட்டோம் என்று சொன்னாங்க, ஜக்காத் தரமாட்டோம். ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஜக்காத் தர முடியாததுக்கு நான் ஜிஹாத் செய்வேன் என்றாரு. அனுப்பினாங்க சஹாபாக்கள், எடுத்துட்டு வாங்க ஜக்காத்தை. பறிச்செடுத்தாங்க ஜக்காத்தை. ஒரு முஸ்லிம் நாட்டுல டெக்ஸ் தேவையில்ல, ஜக்காத் போதும். எந்த ஊர்ல 8000 சொச்சம் ஏக்கர் வெள்ளாம இருக்கு, கிட்டத்தட்ட 8000 சொச்சம் ஏக்கர் வெள்ளாம. ஒரு ஏக்கருக்கு 2 மூடண்டு வைங்க, சும்மா ஜக்காத் 2 மூடண்டு வைங்க, எத்தனை ஆயிரம் மூடை? 16,000 மூட ஒரு வருஷத்துக்கா, ஒரு போகத்துக்கா? ஒரு போகத்துக்கு. ஜக்காத் இது ஹராம், இதை வச்சு கொண்டிருப்பது ஹராம். சகோதரர்களே, 2 பாவம் இருக்குது. அந்த 2 பாவத்தை செய்தால் சக்கராத்தில அழுகிறவங்க அவங்கதான். முதலாவது ஃபர்வான ஜக்காத்தை கொடுக்காதவர்கள், இரண்டாவது வசதி இருந்தும் ஹஜ் செய்யாதவர்கள். சூரத்துல் முனாஃபிகூன்ல அல்லாஹ் சொல்றானே, சூரத்துல் முனாஃபிகூன்ல சக்கராத்துடைய நேரத்துல கத்துவாங்களே, லௌலா அخرتني இலா அஜலின் கரீப் லஅஸ்ஸத்தக வஅகும் மினஸ் ஸாலிஹீன். யா அல்லாஹ், கொஞ்சம் பிற்படுத்து. அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்லும் பொழுது, முதலாவது மனிதர் ஃபர்தான ஜகாத் கொடுக்காதவர் கத்துவாராம், கொஞ்சம் சந்தர்ப்பம் தந்தா ஜகாத்தை கொடுத்துட்டுவார். பாரதூரம் சகோதரர்களே, ஜகாத் கொடுக்காத அவ்வளோ நெல்லும் பாம்பாக மாறி கழுத்துல சுத்தி 50,000 வருடம் அந்த பாம்பு கழுத்தில் இருக்கும்.
மஹ்ஷர் மைதானத்துல எல்லாரும் விளங்கி கொள்ளுவாங்க, இவன் ஜகாத் கொடுக்காதவன். அளந்து கொடுத்துரும் ஜகாத், அது எங்களுக்கு வானான். ஜகாத்தை கணக்கெடுத்து நெல்லுக்குரிய ஜக்காத்தா, தங்கத்துக்குரிய ஜக்காத்தா, ஜக்காத் சஃபர் இருக்குது இந்த ஊர்ல, பைத்து ஜக்காத் ஒவ்வொரு ஊர்லயும் இருக்குது. இது பைத்து ஜக்காத் இருக்குது. அவங்கள்ட்ட உட்கார்ந்து இவ்வளோ இந்த ஜக்காத் பிரிச்சு கொடுத்துரும். ரெண்டாவது ஊருடைய முன்னேற்றம் இது ஜக்காத் சபை. எத்தனை பேர் ஜக்காத் தர தகுதி இருக்குது இந்த ஊர்ல கணக்கெடுக்கணும். இது கணக்கெடுக்கும், அதை எடுத்து ஏழைகளை தேடி கொடுக்கணும். கொடுக்கிறாங்க, மாஷா அல்லாஹ், நல்ல முறையில் நடக்கு. இன்னும் திடம்பர அழகான முறையில் இதை செய்யும். ஒரு ஜக்காத் போதும் ஊருடைய ஏழ்மையை போக்குறது. அல்லாஹ் அவ்வளவு பரக்க செய்வான் ஜக்காத்ல. ரெண்டாவது ஊருடைய முன்னேற்றம். அல்லாஹ் சொல்கிறான், வல்லதீன ஃபீ அம்வாலிஹிம் ஹக்கும் மஅலூம் லிஸ்ஸாயிலி வல் மஹ்ரூம். ஜகாத், சதகா எல்லாமே சேரும் இதில். இது யாருக்கு கொடுக்கணும் கொண்டு போய்? லிஸ்ஸாயில். வந்து சுவால் செய்யறாரே எனக்கு தாங்க, அவருக்கும் கொடுக்கணும். சிலர் ஊர்ல இருப்பாங்க, வெளியால பார்த்தா கோடீஸ்வரன் மாதிரி இருப்பார், ஆனா யார்ட்டையும் கை நீட்ட மாட்டார். நீங்க ஜக்காத் தேவண்டா அப்ளிகேஷன் போடுங்கன்னு சொன்னா அவர் போட மாட்டார், வெக்கம். இவரை தேடி கொண்டு போய் கொடுக்கும். வல் மஹ்ரூம், வல் மஹ்ரூம். சதகா, ஜகாத் யாசகம் செய்யறவங்களுக்கும் கொடுக்கணும். லிஸ்ஸாயில். அடுத்தது மஹ்ரூம், ஒன்றுமே கொடுக்காமல் தடுக்கப்பட்டவர்கள். அவங்க கை நீட்டுறதை விரும்ப மாட்டாங்க, அவங்கள தேடி கொண்டு போய் சதக்காவ ஜகாத்த கொடுக்கணும். இது ஊருடைய ரெண்டாவது முன்னேற்றம்.